அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். இது மகிழ்ச்சி Fm, ஆனந்தத்தின் அலைவரிசை. மகிழ்ச்சியுடன் ஒரு சந்திப்பு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கீங்க. இன்றைக்கு நம்மளுடைய மகிழ்ச்சியுடன் ஒரு சந்திப்பு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்தை பூர்வீகமாக கொண்டு மும்பையில வசிச்சுட்டு இருக்கக்கூடிய பரிமளா ராமச்சந்திரன் அவங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த அருமையான தருணத்துல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
எங்களுக்கும் மிக மகிழ்ச்சி.
ஒரு இலக்கியவாதியாகவும் இருக்கிறீங்க, அடுத்து வந்து மன அழுத்தத்தை போக்கக்கூடிய மன ஆலோசகராக இருக்கீங்க.
ஆமா.
நிறைய ஆன்மீக நிகழ்வுகள்லாம் சொற்பொழிவு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றீங்க.
ஆமா.
இந்த ஆர்வம் எப்படி வந்தது? உங்களை பத்தின அறிமுகம் நம்ம நேயர்களுக்காக.
என்னுடைய பெயர் பரிமளா ராமச்சந்திரன். எனக்கு பூர்வீகம் கும்பகோணம். நான் படித்து வளர்ந்தது எல்லாமே கும்பகோணத்தில் தான். அப்புறம் திருமணமான பிறகு நான் மும்பையில் வசிக்கிறேன். எனக்கு பூர்வீகம் தமிழகமாக இருந்தாலும் மும்பையில் நான் ரொம்ப நாள் அங்கே வசிப்பதால் எனக்கு மும்பையில் மிகவுமே பிடித்த இடமாக மும்பை உள்ளது. அங்கு என்னால் தமிழில் அவ்வளவாக பேச வராது என்ற காரணத்தினால் இப்பொழுது தமிழ்நாட்டில் வந்து இருக்கும்போது எனக்கு ரொம்ப அந்த தமிழ் இலக்கியம், தமிழ் பற்றி படிக்கிறது இதுலெல்லாம் ரொம்ப ஆர்வம். இந்த மன அழுத்தம் பற்றி கேட்டிருக்கிறதுனால மன அழுத்தம் வந்து இப்போ எல்லாருக்குமே அது ஒரு இயற்கையாகவே எல்லார் மனசுலேயும் அந்த மன அழுத்தம்ங்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லார் மனசுலேயும் இருக்குது. அது மன அழுத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் அதுதான் இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. மன அழுத்தம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு சின்ன குழந்தை, 3 வயசு குழந்தையா இருந்தால் கூட அந்த குழந்தை கூட மன அழுத்தம் இருக்கிறதா இப்போ ஆய்வெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கொஞ்சம் விவரம் தெரியறதுனால இதுல இருந்து விடுபடுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு தினந்தோறும் அதை ஒரு பயிற்சியா நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று தியானம்ல பண்ணலாம், இல்லை ஒரு கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறதோ, இல்லை கடவுளை பற்றி பாடுறதோ, கடவுளை பற்றி சிந்திக்கிறதோ, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நம்மளை மறந்து நம்ம ஒரு வேலையில இருந்தோம்னா கொஞ்சம் மன அழுத்தத்துலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
உங்களுக்கு இந்த இலக்கியத்தின் மீது ஆர்வம் எப்படி வந்துச்சு?
எனக்கு இலக்கியம் வந்து எனக்கு ரொம்ப அவ்வளோவா எனக்கு தெரியாது. ஆனால் இலக்கியம்னால எனக்கு ரொம்ப விருப்பமான ஒன்று தான். சில இலக்கியம்லாம் படிக்கும்போது நம்ம இதெல்லாம் ஏன் முன்னாடியே படிக்கலையே அப்படின்னு நம்ம மனசு வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு நம்ம மனசு சொல்லுது.
ம்.
இப்போ நிறைய இலக்கியம்னு நான் படிக்க ஆரம்பிக்கிறத விட நான் இப்போ நிறைய அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது இந்த பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம் இதெல்லாம் படிக்கும்போது சில இலக்கியம்லாம் அதில் வரும்போது எனக்கு ஃபுல்லாவே படிக்கணும் அப்படின்னு மனசு தோணும்.
ம். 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 ம்.
ஆனால் வந்து அதுலேயே எனக்கு நிறையா படிக்க படிக்க எனக்கு ஒரு அது மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு இப்போ இலக்கியத்தில் படிக்கிறதுக்கு.
ம். ம்.
ம்.
கவிதைகள் எத்தனை கவிதை எழுதியிருக்கீங்க இது வரைக்கும்?
கவிதைகள் ஒரு 4, 5 எழுதியிருப்பேன்.
ஆ.
அதில் மகிழ்ச்சி எஃப்எம் அவங்க வந்து நிறையா எனக்கு போட்டிகள் நடத்துனாங்க.
ம்.
அந்த போட்டிகள்னால எனக்கு சான்றிதழ்களும் அவங்களால எனக்கு கிடச்சிது.
ம். ம்.
ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு ஈடுபாடு, சரி நம்ம எழுதலாம் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா நான் வந்து இயற்கையிலே எனக்கு கொஞ்சம் தமிழ் வந்து நான் படிக்கும் போதுலேருந்தே ஒரு அதில் ரொம்ப எனக்கு திறமையாக தான் நான் இருந்தேன்.
ம்.
மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது, என் கூட படித்தவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்பையிலேருந்தே தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும், நான் வந்து அதில் கொஞ்சம் தேர்வாக நல்லாவே நிறையா அதில் மதிப்பெண்ணும் நான் எடுத்திருக்கேன்.
ம்.
ஸோ இவங்க இந்த போட்டியெல்லாம் நடத்தும்போது சரி நம்ம முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு முயற்சி பண்ணதில் எனக்கு நிறையா சான்றிதழ்கள்லாம் மகிழ்ச்சி எஃப்எம் தான் அவங்க தான் எனக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ இன்னமும் எனக்கு ஆர்வம் இருக்குது எழுதுறதுக்கு.
ம். ம்.
ம்.
கும்பகோணம், மும்பை ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன?
ம்.
அங்க உள்ள வாழ்வியல், இங்க உள்ள வாழ்வியல் ரெண்டையும் பத்தி சொல்லுங்க.
கும்பகோணத்தில் நான் வளர்ந்தது ஒரு ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலியில் தான்.
ஆ.
அதனால எனக்கு கும்பகோணத்தில் நான் ரொம்ப அவ்வளோவா வெளியில் காலேஜ் வீடு, ஸ்கூல் வீடு அப்படி தான் இருந்தேன் நான். அப்புறம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் மும்பை போனதுக்கு அப்புறம் வாழ்க்கைனா என்ன, எப்போ நான் வந்து என்னைய வந்து வெளிப்படுத்தலாம், இல்லை என்னால் எல்லாமே சாதிக்க முடியும், தனியாக இருந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எல்லாமே எனக்கு வந்து மும்பை தான் கொடுத்தது.
ம். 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 ம்.
மும்பையில் நான் ரொம்பவே எனக்கு ரொம்ப வெளிப்படையான ஒரு வாழ்க்கை அங்கே, ஒரு அறிவு பூர்வமான ஒரு வாழ்க்கை கூட சொல்லலாம்.
ம்.
ஏன்னா என்னை சுற்றி எல்லாருமே நல்லா படித்தவங்க, நான் வேலை பார்த்த இடமும் அப்படி ஒரு இடம்.
ம். ம்.
அதனால எனக்கு வந்து மும்பை தான் எனக்கு ஒரு அடுத்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த இடம் அது.
ம்.
அதனால மும்பை எனக்கு ரொம்பவே பிடிச்ச இடம் தான் அது.
அங்க நம்ம தமிழ் வளர்ச்சிக்காக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
தமிழ் வளர்ச்சின்னா நிறையா பஜன்லாம் நான் தமிழ் பாட்டு வேணும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப போராடி தமிழ் பாட்டு இப்போ வரைக்கும் அது போயிட்டுருக்கு.
ஆ. ம்.
கணேஷ் சதுர்த்தி அங்கே ரொம்ப பெரிய ஒரு ஃபங்க்ஷன் அது.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய வளாகத்தில் நிறையா அந்த ஒரு தமிழ் பாட்டு இப்போ எல்லாருமே பாடுறாங்க.
ம்.
அது வரைக்கும் எனக்கும் சந்தோஷம். நான் வேலை பார்த்த இடத்துலையும் நிறையா தமிழ் பற்றி பேசுகிறது, நிறையா தமிழுக்குரிய ப்ரோக்ராம்லாம் நிறையா இருக்கும்.
ம்.
அதுலெல்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அதுக்கு ப்ரோக்ராமாகவும் நான் போய் எல்லாருக்கும் இது மாதிரிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் புத்தாண்டாக இருக்கட்டும் இல்லை பொங்கலாக இருக்கட்டும் நம்மளுடைய பங்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம். நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தை அங்கேயும் கொண்டு போய் பறைசாற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்ப பொதுவா வந்து இப்ப மன அழுத்தம் அப்படிங்கிறது நீங்க அப்ப சொன்ன மாதிரி சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு அலுவலகத்துல பணிபுரிஞ்சாலும் சரி, ஒரு இல்லத்துல இல்லத்தரசியா இருக்கிறவங்களுக்கும் இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதை ஈஸியா கடந்து போறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கு?
ஈஸியா கடந்து போகணும்னா முதல்ல நமக்கு பிடிச்ச ஒரு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கணும்.
ம். ம்.
அந்த ஆக்டிவிட்டி ஒன்று தான் நம்ம மன அழுத்தத்திலேருந்து வெளியில வரலாம். இப்போ நிறையா இந்த சைக்காலஜிஸ்ட்லாம் நிறையா சொல்கிறாங்க, அவங்க மாத்திரையெல்லாம் நிறையா டேப்லெட்ஸ்லாம் இதை எடுத்துக்கோங்க அதை எடுத்துக்கோங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
பட் நம்ம ஏன் நேச்சுரலாகவே நம்மளும் படிச்சிருக்கிறோம், நமக்கு ஒரு ஆறு அறிவு இருக்குது, ஏன் நம்ம ஏன் இந்த மன அழுத்தத்தில் நம்ம ஏன் எப்பொழுதும் இருக்கணும்? வாழ்க்கை சிறியது, எவ்வளோ நம்ம பாதிக்கப்பட்டாலும் ஏன் இந்த ஒரு கஷ்டத்துல இருக்கணும்? ஏன் இருக்கிற கொஞ்சம் அடுத்த கொஞ்ச நாள்ல நம்ம ஏன் நம்மளால அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏன் கொடுக்க முடியாது?
ம்.
எப்பொழுதும் ஏன் நம்ம ஏன் அழுத்தத்தோடயே இருக்கணும்? இதை சிந்திக்கணும்.
ம்.
சிந்திச்சோம்னா நமக்கு உண்மையிலே ஒன்று அவங்க வேலையை பற்றி அவங்களுடைய அலுவலகத்துல ஒரு மனசுமை இருக்கலாம், இல்லை இல்லத்துல ஏன் மனம் விட்டு பேசுங்கள், நான் இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் மனசுக்கு சரியில்லை அப்படின்னு யார்ட்டையாவது வெளிப்படையா பேசுங்க.
ம்.
உங்களுடைய அந்த மன அழுத்தம் கண்டிப்பா கண்டிப்பா குறையும்.
ம்.
இதுதான் ஒரு வழி. நீண்ட நடைப்பயிற்சி, தியானம், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் தெய்வீக இதில் நம்ம செயலில் நம்ம ஈடுபடலாம்.
ம். ம். ம்.
இதுல ஆனால் எந்த மன அழுத்தம்னு அதையே நம்ம நினச்சிக்கிட்டு இல்லாமல் இன்னொரு ஒருத்தருடைய மன அழுத்தத்தை பார்க்கும்போது சரி நமக்கு வந்த மன அழுத்தம் பரவாயில்ல அப்படின்னு நம்ம தான் நம்மளை மனசை தேத்திக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கையை நகர்த்தணும்.
ம். தேத்திக்கணும்.
ஆனால் மன அழுத்தம்ங்கிற அந்த இதுவே வேணாம்.
ம்.
இந்த இதுக்கு நீங்கள் இன்னும் நிறையா இருக்குது, நிறையா என்ன நிறையா வே இருக்குது ஓப்பன்.
ம். ம்.
நீங்கள் ஒவ்வொன்றுத்துலேயும் போய் உங்களை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க.
ம்.
யாரும் உங்களுக்கு அந்த மன அழுத்தம் எதனால வருது? ஒன்று நமக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கணும், நான் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த ரெகக்னைஸ் இல்லையே அப்படிங்கிற அது ஒரு மன அழுத்தம்.
ம். ம்.
ரெண்டாவது ஒன்று கம்பேரிட்டிவ், நான் வந்து பாரு இவ்வளோ ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து சம்பளம் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு கூட இருக்குது, இது ரெண்டாவது டைப்பு ஃபினான்ஷியல்.
ம். ம்.
அடுத்து வந்து ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபேமிலிக்குள்ளாரையே ஒரு பாண்டு ஒன்று சரியில்லாமல் சிப்ளிங்ஸ்னால ஒரு அவங்க கம்பேர் பண்ணி வாழுறது.
ம்.
ஸோ இந்த கம்பேரிசன் வேணாமே, எல்லாருமே அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்களுடைய இதில் நம்ம சந்தோஷமாக இருக்கலாமே.
ம்.
இதுதான் ஒரு மன அழுத்தத்துக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு தெளிவு கிடைக்கும்.
அதாவது மகிழ்வித்து மகிழணும் சொல்லப்போனா.
ஆமாம்.
ம். நீங்க அந்த குடும்பம் சொன்னதுனால சொல்றேன். இப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தையும் சமாளிக்கணும். அதே மாதிரி நம்மள சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடியவங்களையும் வந்து ஈஸியா சமாளிச்சு அவங்க ஒரு நல்ல தலைவியா இருக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன வழிமுறைகளை சொல்றீங்க?
ஒரு நல்ல தலைவி அந்த பொறுப்பு வந்து ரொம்ப வேல்யூபிள் போஸ்ட்.
ம். ம்.
அது வந்து ஒவ்வொரு வீட்டில் உள்ள ஆண்மகனும் அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க வந்து எய்தர் அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங்க்கும் போகலாம்.
ம்.
ரெண்டுத்துலேயுமே பல்வேறு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. நான் ரெண்டுத்தையுமே பார்த்ததுனால எனக்கும் அந்த கஷ்டம் தெரியும். வேலைக்கு போகிறாங்க, அவங்க நிம்மதியாக இருப்பாங்கன்னு ஒரு ஹோம் மேக்கர் நினைக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி ஹோம் மேக்கரை பார்த்து இவங்களுக்கு என்ன வீட்டில் ஒரு வேலையும் இல்லை, நம்ம தானே ஓடிட்டு ஓடிட்டு வேலை செய்கிறோம் அப்படின்னு அவங்களும் நினைக்கக்கூடாது.
ம்.
ரெண்டு பேர்கிட்டையுமே அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது, அந்தந்த ஒரு ஹாப்பினஸும் கிடைக்குது. ஹோம் மேக்கராக இருந்தாலும் ஹாப்பினஸ் இருக்குது, அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க ஃபீல்ட்லேயும் அவங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்குது. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா ரெண்டு பேருக்குமே ஒன்றா தான் இருக்கும். ஒன்று அவங்க ஆஃபீஸில் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கும், இல்லை இவங்க வீட்டில் ஒர்க்கு ஜாஸ்தி. ஆனால் மொரார்லெஸ் சேம் தான். அந்த ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை இந்த மாதிரி ஒர்க்கிங் உமன் அவங்க வந்து என்னன்னா மொதல் வந்து அந்த ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீனரி மீன்ஸ் நல்ல ஒரு ஹாப்பியாக வச்சுக்கணும்.
ம்.
அவங்க ஹாப்பியாக இருந்தால் தான் அந்த ஃபேமிலி நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க நல்ல கேரக்டரில் அவங்க இருந்தால் தான் அவங்கள சுற்றி உள்ளவங்களும் அந்த குழந்தைங்க, அந்த வீட்டில் வளர்கிற குழந்தைங்க நல்ல ஒரு சந்தோஷமாக வளருவாங்க.
ம்.
அவங்க நல்ல நாலேஜபிளாக இருந்தால் அந்த குழந்தைங்களும் நல்ல நாலேஜபிளாக வரும். ஈவன் அவங்களுடைய கணவர் அவங்களும் ஏதாச்சும் ஒரு இது இல்லை அவங்களுக்கு தெரியாதது இருந்தால் அந்த மனைவி வந்து அவங்களுக்கு சொல்லி தரலாம். ஸோ அதை வந்து சொல்லி தான் தர முடியும். ஆர்கியூமெண்ட்டுன்னு வந்தோம்னா அது எனிவே அது வேறு விதமாக போயிடும்.
ம்.
ஸோ அவங்க சுற்றி உள்ளவங்க இப்போ அவங்க ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, அவங்க கூட நம்ம எப்படியெல்லாம் நம்ம பேசணும், பழகணும், இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கிட்டு அதை குழந்தைங்களும் பார்க்கும்போது கணவரும் பார்க்கும்போது ஓகே இவங்க நல்லா எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஃபேமிலியே சந்தோஷமாக இருக்கும். அது இது ஒரு ஒரு இல்லத்தரசியாகவும் இருக்கலாம், இல்லை வேலைக்கு போகிறவங்களாவும் இருக்கலாம்.
ம்.
மொதல் அவங்க டிசிப்ளினாக ஓகே இப்படி தான் லைஃபு அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கணும்.
ம்.
அதுதான்.
ம். உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
எனக்கு வந்து எனது கணவர் பெயர் ராமச்சந்திரன்.
ம்.
அவங்க வந்து கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்காங்க.
ம்.
வந்து எனக்கு ஒரு பொண்ணு, அவங்களும் சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
அவங்க எம்எஸ் அமெரிக்காவில் தான் போய் முடித்தாங்க.
ம்.
அவங்க வந்து அவங்களும் நான் என்ன மாதிரி தான் அவங்களையும் நான் வளர்த்துருக்கேன்.
ம்.
அவங்க வந்து இப்பவும் அவங்க டிசிப்ளினாக இருப்பாங்க. நான் வந்து தைரியமாக இருப்பேன்.
ம்.
என் பொண்ணு அங்கே இருக்கிறான்னு சொல்லி நான்லாம் பயப்பட மாட்டேன். ஏன்னா அவங்க வளர்ந்ததே ஒரு நல்ல ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸில் தான் அவங்க வளர்ந்துருக்காங்க.
ம்.
அவங்க நல்ல நாலேஜபிள் கேர்ள்.
ம்.
அவங்க இப்போ அவங்க எல்லாம் என்னை விட அவங்களுக்குலாம் இன்னமும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை பார்க்கும்போது அஸ் ஏ மதர் எனக்கு அவளை பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌட் ஃபீலிங்காக இருக்குது. அவங்க ஆஃபீஸில் எல்லாரும் அவளை பற்றி சொல்லும்போது ஓகே நான் நல்லா வளர்த்துருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு எனக்கு இருக்குது.
ம். ம். மன மகிழ்ச்சி
ஆமா, அது அந்த வீட்ல இருந்து வரணும்.
ம்.
இது எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க சைல்டு வந்து ஒரு ஸ்டேஜ்ல வளர்ந்து அவங்க தனியா அவங்களுடைய இதை மேனேஜ் பண்றதை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவும் இல்லை.
ம். நீங்க இது தவிர அந்த ஆன்மீக வகுப்பு, அந்த பாடல்கள்லாம் பாடுவீங்கன்னு சொன்னீங்க. நம்ம நேயர்களுக்காக ஏதாவது ஒரு பாடல் பாடி காட்டலாமா?
பாடி காமிக்கலாம்.
ம்.
ஒரு தேவாரம் பாடல் தான் அது.
ம்.
இப்போ நான் தேவாரம் கிளாஸ் நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
எங்கள் மாமா தான் எங்களுக்கு குரு. அவங்கள்ட்டேருந்து நாங்கள் 39 சாங்ஸ் 43 சாங்ஸ் நாங்கள் பாடிட்டு இருக்கோம்.
ம்.
எங்கள் மாமாவும் ரிட்டையர்டு தான், அசோக் லேலண்ட்லேருந்து ரிட்டையர் ஆனவங்க.
ம்.
அவங்க தான் எங்களை வந்து இந்த பாதையில் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால அவங்க சொல்லி கொடுத்த ஒரே ஒரு சின்ன பாட்டு நான் பாடுறேன். திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் எண்ணில் நல்லாலோடும் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.
அருமையா ஒரு பாடல் பாடுனீங்க. நம்ம நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு நிறைவா என்ன சொல்ல விரும்புறீங்க?
சந்தோஷமா இருங்க. வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் நமக்கு சிறிய வாழ்க்கையோ இல்லை நமக்கு பிடிச்ச வாழ்க்கையோ பிடிக்காத வாழ்க்கையோ, பட் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதை என்ஜாய் பண்ணுங்க. நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க யாராவது கொஞ்சம் மனசு கஷ்டத்தில் இருக்காங்களா, அவங்கள எப்படி வெளில கொண்டு வர்றது, அவங்களுக்கு ஹாப்பினஸ் எப்பொழுதும் சேடே எல்லாருக்கும் கொண்டு போய் சோகத்தையே எல்லாருக்கும் கொண்டு போய் நம்ம கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் மகிழ்ச்சியே கொடுங்க. நம்ம மகிழ்ச்சி எஃப்எம் சேனல் மாதிரி மகிழ்வித்து பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது அந்த ஒரு ஸ்லோகம் மாதிரி எப்பொழுதும் நம்ம மனசில் வச்சுக்கணும். அதனால நல்லா சந்தோஷமா இருங்க, நல்லா ஜாலியாக இருங்க. எது கிடைக்குதோ அந்த கிடைச்சதுல வச்சு சந்தோஷப்படுங்க.
ஓகே. எவ்வளோ நேரமும் நம்ம நேயர்களுக்காக மன அழுத்தத்தை போக்குறது எப்படி, ஒரு பெண்கள் வந்து இல்லத்தையும் சமூகத்தையும் எப்படி வச்சுக்கிடணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். எங்களுடைய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கோ. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, நிகழ்ச்சி பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது மகிழ்ச்சி எஃப்எம், ஆனந்தத்தின் அலைவரிசை. இந்த காணொலி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.